அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் எல்லோருக்கும் தேவைப்படுகின்ற அவசியமான ஒரு பதிவும் கூட. இந்த உலகத்துல கடன் இல்லாத மனுஷங்களே கிடையாதுங்க. எல்லாருக்குமே எப்படிப்பட்ட பணம் இருக்கிறவங்களுக்காகட்டும், சாதாரண மக்களாகட்டும், அவங்கவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி நாம் எங்கேயாச்சும் கடன் வாங்கியிருப்போம். அப்படி அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட கடன் சுமை நம்மை விட்டு போகணும், அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரணும். அதற்காக நம்ம செய்யக்கூடிய எளிமையான, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றிய ஒரு அற்புதமான பதிவு தான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா இந்த ஒரு இதை வந்து நீங்க செஞ்சுட்டாலே போதும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடன் அடைவதற்கான அந்த வழிகள், வாய்ப்புகளை பிரபஞ்சமே காமிச்சு கொடுக்குற கொடுத்துருங்க. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். கடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பரிகாரமும் செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது செவ்வாய்க்கிழமை பண்ணினீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால் கடன் தொகையானது சீக்கிரமாக அடையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்கு. புது குறிப்பாக அதாவது செவ்வாய்ஹோரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. இப்போ நீங்கள் ஒருத்தவங்க கடன் வாங்கி இருக்கீங்க, அந்த கடன் தொகையை மொத்தமாக சேர்த்து நாம் கொடுக்கலாம். இப்போ நாம் கஷ்டப்படுறோம், கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வந்துட்டு இந்த கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த செவ்வாய்ஹோரை நேரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு உண்டியல் வச்சுக்கலாம், இல்லாட்டி பர்ஸ் வச்சுக்கலாம், இல்லாட்டி ஒரு டப்பா மாதிரியாச்சும் வந்து போட்டு அப்படியே பீரோவில் வந்து எடுத்து வச்சுட்டு சம்மந்தப்பட்டவருக்கு நீங்கள் அந்த கடன் அடைச்ச மாதிரி நினச்சிட்டு அந்த செவ்வாய்ஹோரை நேரத்தில் ஒரு ஐம்பது ரூபாயோ இல்லை நூறு ரூபாயோ அல்லது ஐநூறு ரூபாயோ அல்லது ரெண்டாயிரம் ரூபாயோ, ஸோ இப்படி வார வாரம் வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையில் தனியாக எடுத்து வச்சு பாருங்க. நீங்களே ஆச்சரியப்பட்டு பட்டுருவீங்க. அந் நீங்கள் சம்மந்தப்பட்டவருக்கு எத்தனை கடன் தொகை வாங்கி இருக்கீங்களோ ஸோ அந்த கடன் தொகையை சீக்கிரமாக அடைச்சிருவீங்க. ஏன்னா செவ்வாய் ஹோரைக்கும் அந்த செவ்வாய்க்கிழமைக்கும் உள்ள சூட்சமான ஒரு விதி. அதனால் சின்னதான ஒரு டிப்ஸ் தான், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ செவ்வாய்க்கிழமை கடன் தொகை அடைவதற்கான எளிமையான ஒரு விஷயம்தான். எல்லாருடைய வீட்டிலும் கல்லுப்பு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நாம் ஏற்கனவே வச்சிருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுனா, அதாவது உப்பு ஜாடியில் இருக்கும் உப்பை எடுக்காமல் புதுசாக வாங்கின கல்லுப்பு இப்போ ஏற்கனவே நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க புதுசுனா, ஸோ தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லாட்டி சிரமம் பார்க்காமல் நீங்கள் போய் செவ்வாய்க்கிழமை தானே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் பூஜை ரூமில் இப்போ இந்த தட்டில் கொட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு உள்ளங்கையிலும் இந்த கல்லுப்பை வச்சுட்டு, அதாவது நம்ம இரண்டு கையிலும் இந்த கல்லுப்பு பட்டு இருக்கணும். மனசார உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அந்த கடனை சொல்லி கடன் பிரச்சனைகள் தீரணும், உங்களுக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகணும் என்று சொல்லிட்டு மனசார வேண்டி மகாலட்சுமி தாயார்கிட்டையும் இந்த செவ்வாய்க்கிழமைக்கான அதிபர் அங்காரக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் நீங்கள் மனசார வேண்டிக்கணும். ஏன்னா நம்முடைய எப்படிப்பட்ட கடன் தொகை அடைவதற்கும் இந்த செவ்வாய்க்கிழமையில இந்த செவ்வாய்ஹோரையில் தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இது காலையில் ஆறு டு ஏழு பண்ணலாம், இல்லாட்டி மதியம் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி கூட ராத்திரி எட்டு டு ஒம்பது அப்படி வந்துட்டு பண்ணலாம். குறிப்பாக ஒரு சூட்சமான ஒரு நேரம் இருக்குங்க. அதாவது எப்படின்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, மதியம் வரக்கூடிய ஒன்று டு ரெண்டு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதில் மதியம் ஒரு மணிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்க நேரம்தான் வந்து குளிகை நேரம்னு சொல்லுவாங்க. அதாவது குளிகை நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணினாலுமே அதற்காக திரும்பி திரும்பி செய்வோம். இப்போ உண்டியல் அந்த நேரத்தில் பணம் போட்டு வைக்கிறீங்கன்னா, பணம் ஆனது திரும்ப திரும்ப அந்த உண்டியலை போட்டு பணம் பெருகிற மாதிரி ஆயிடும். இப்போ கடன் தொகை அந்த நேரத்தில் அடைக்க போறீங்கன்னா, அந்த கடன் தொகையானது திரும்பி திரும்பி சீக்கிரமாக அந்த கடன் தொகையை நாம் அடைச்சிருவோம். அதனால தான் இப்படி குளிகை நேரத்தில் இப்படி கடன் பிரச்சனைகளுக்காக நீங்கள் இப்படி வேண்டுதல் வைக்கிறப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுத்தோம் எடுத்திருப்போம் பாருங்கள். ஸோ அப்போ வருமானம் வந்து டக்குன்னு கடனை அடைப்பதற்கு இப்படி கடன் அடைப்பதற்கு எந்த முயற்சிகள் எது பண்ணினாலுமே நிச்சயமாக வெற்றி கொடுக்கும். அப்படி ஒன்று டு ரெண்டு மணி எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் வேலைக்கு போயிருப்போம், இல்லை எங்காச்சும் வேலையாக இருப்போம் அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனைகள் இல்லைங்க. செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த எளிமையான பரிகாரத்தை பண்ணலாம். இப்போ உள்ளங்கையில் வைத்து மனசார வேண்டி இந்த கல்லுப்பை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சின்னதான பித்தளை தட்டில் நீங்கள் கொ கொட்டுருங்க. ஸோ ரொம்ப அள்ளி எடுக்க வேண்டாம், சின்னதாக கொஞ்சமாக இரண்டு கையில் ஒரு பிடி வர மாதிரி மட்டும் எடுத்தால் போதும். நீங்கள் எடுத்துட்டு உங்களுடைய வலது கையில் உள்ள ஆள்காட்டி விரல் எடுத்துட்டு அந்த கல்லுப்பு மேலே உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குது, உதாரணத்திற்கு இப்போ மூணு லட்சம் கடன் இருக்குது, அப்போ நான் வந்து அதில் மூணு லட்சம் அப்படின்னு எழுதிட்டு வலது ஆள்காட்டி விரல் தான் எழுதுவேன். ஸோ உங்களுக்கு அது மாதிரி எவ்வளவு கடன் இருக்கோ அப்போ ஒரு லட்சமாக இருக்கட்டும், இல்லை அஞ்சு லட்சமாக இருக்கட்டும், இல்லை பத்து லட்சமாக இருக்கட்டும். ஸோ எவ்வளோ தொகை உங்களுக்கு கடன் அடையணுமோ ஸோ அந்த உப்புல எழுதிட்டு அந்த கல்லுப்பு மேலே ஒரு விரல் ஒரு விரலி மஞ்சளை மட்டும் வந்து நீங்கள் எடுத்து வச்சிருங்க. அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். நம் வைக்கக்கூடிய அந்த விரலி மஞ்சளாக இருக்கட்டும், கல்லுப்பாக இருக்கட்டும், இரண்டுமே மகாலட்சுமிக்கு உரியது. நம்ம எப்படிப்பட்ட கடனும் அடைவதற்காக நம்ம செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது கண்டிப்பாக நமக்கு அந்த கடன் தொகை அடைப்பதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் ஏதாவது ஒரு மூலமாக கடவுள் நமக்கு காமிச்சு கொடுப்பாரு. இந்த மஞ்சள் உப்பு இது எல்லாம் இந்த தட்டோட அப்படியே அந்த சாமி ரூம்ல இருக்கட்டும். திரும்பி அடுத்த வார செவ்வாய்க்கிழமையில அங்கே வச்சிருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை எடுத்துட்டு நீங்கள் அப்படியே உங்கள் குலதெய்வம் இல்லை இஷ்டப்பட்ட தெய்வம் எல்லாத்தையும் வேண்டிட்டு, கடவுளே எங்களுக்கு கடன் தொகை சீக்கிரம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தண்ணியில் நல்லா இந்த உங்கள் கையில் உள்ள அந்த உப்பை போட்டு கரைச்சிட்டு நீங்கள் கீழே ஊற்றலாம். இல்லாட்டி கால்படாத இடத்துல கிச்சன் சிங்கில் ஊற்றலாம். இப்படி தொடர்ந்து இப்படி மூணு வாரம் இல்லை ஒரு ஐந்து வாரம், அதிகபட்சமாக நம்ம மூன்று வாரம் இப்படி மூன்று செவ்வாய்க்கிழமை இப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அதற்கான ரிசல்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நமக்கு கடன் அடைவதற்கான ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நம்ம முழு முயற்சியும் இருக்கணும். நாம் எந்த முயற்சியும் எடுக்காமல் பரிகாரம் தான் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கக்கூடாதுங்க. நம்முடைய முழு முயற்சியும் இறை வழிபாடும் சேர்ந்து செய்யறப்ப அதிகபட்சமாக மூணு வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ள கண்டிப்பாக எவ்வளவு கடன் தொகையாக இருந்தாலும் கண் முன்னாடி உப்பு எப்படி கரையுதோ அதே மாதிரி கடன் தொகையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந் அந்த மஞ்சளை நீங்கள் வேறு ஏதாவது பூஜைக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி எளிமையான ஒரு விஷயந்தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்முடைய கடன் பிரச்சனைகள், கடன்கள் இது எல்லாமே தீர்ந்து குடும்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். இந்த ஒரு பதிவு உள்ள உங்கள் எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.